பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் நாடு முழுவதும் பார்த்தோம்னாக்கா மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிக்கு ஏப்ரல் பத்தொம்போதுலேருந்து ஜூன் ஒன்று வரை ஏழு கட்டமாக தேர்தல் வந்து இப்போ நடந்துச்சு. நாடு முழுவதும் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கான பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் பார்த்தோம்னா ஏப்ரல் பத்தொன்பதுலேருந்து ஜூன் ஒன்று வரை பார்த்தோம்னாக்கா ஏழு கட்டமாக நடந்துச்சு. அதில் வந்து ஒரு தொகுதிக்கு ஒரு தொகுதியில் பார்த்தோம்னா போட்டியின்றி ஒருத்தவங்க வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. எந்த எங்கன்னு பார்த்தோம்னா குஜராத்தில் சூரத் தொகுதியில் குஜராத்தில் சூரத் தொகுதியில் அவங்க பேர் வந்து முகேஷ் தலால். இவங்க வந்து பாஜக வேட்பாளர். இவங்களுக்கு எதிர் இவங்களுக்கு எதிராக வந்து யாரும் வேட்புமனு தாக்கல் வந்து செய்யலை. அதனால் இவங்க வந்து போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஒரு தொகுதி வேட்பாளர். எந்த தொகுதின்னு பார்த்தோம்னா குஜராத்தில் இருக்கிற சூரத் தொகுதி பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால். சூரத் மக்களவை தொகுதியில் பாஜக தவிர மற்ற அனைத்து வேட்பாளர்களும் தங்களது வேட்பு மனுக்களை திரும்ப பெற்றதுனால இவங்க வந்து போட்டி இல்லாமல் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதியில் ஒரு தொகுதி வேட்பாளர் வந்து தே தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாங்க. மிச்சம் ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு தொகுதிக்கான தேர்தல் தான் வந்து நடக்குது, நட நடத்தப்பட்டுச்சு. இந்த முறை பார்த்தோம்னாக்கா எந்த ஒரு கட்சிக்கும் வந்து தனி பெரும்பான்மை கிடைக்கல. எந்த கட்சிக்காக இருக்கட்டும், எந்த கட்சிக்குமே பார்த்தோம்னாக்கா தனி பெரும்பான்மைங்கிறது கிடை தனி பெரும்பான்மை அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதியில் அவங்க வந்து யாரா எந்த கட்சியாவது வின் பண்ணாதான் அவங்க வந்து தனி பெரும்பான்மையை பெற்றாங்க அப்படின்னு அர்த்தம். எந்த கட்சியுமே பார்த்தோம்னா தனி பெரும்பான்மையை வந்து பெறலை. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கூ இது வந்து கூட்டணி தான். கூட்டணி கட்சி பார்த்தோம்னா மொத்தம் இரநூத்தி தொண்ணூறு தொகுதியில் ஜெயிச்சிச்சு. அதுவே பாஜக தனியாக பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தி ஐந்து தொ தொகுதிகளை தான் வந்து வின் பண்ணியிருக்கு. இவங்க வந்து இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதி வின் பண்ணால் தான் ஆட்சியை பிடிக்க முடியும், அதாவது தனி பெரும்பான்மை பெற முடியும். இவங்க இரநூத்தி முப்பத்தி அஞ்சு பெற்றதுனால தான் இவங்க கூட்டணி கட்சி மூலியமாக இப்போ வந்து ஆட்சி அமைச்சிருக்காங்க. பாஜக மட்டும் எத்தனை தொகுதின்னு பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தி அஞ்சு தொகுதியில், அதுவே அவங்களுடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணி பார்த்தோம்னா இரநூத்தி தொண்ணூறு தொகுதியில் வின் பண்ணியிருக்காங்க. அதுவே காங்கிரஸ் உள்ளடக்கிய இந்தியா கூட்டணி பார்த்தோம்னாக்கா இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியில் வின் பண்ணியிருக்காங்க. தனி பெரும்பான்மை பெறணும்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதி வேணும். இவங்க வந்து கூட்டணியிலேயே பார்த்தோம்னா இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதியாக தான் வந்து வின் பண்ணியிருக்காங்க. அதே போல் காங்கிரஸ் தனியாக பார்த்தோம்னா நூறு தொகுதிகளில் வின் பண்ணியிருக்காங்க. தனி பெரும்பான்மை பெறத்துக்கு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதி பெறணும். எந்த ஒரு தனி கட்சியும் தனி பெரும்பான்மை பெறலை. தேசிய ஜனநாயக கூட்டணி மட்டும், அது வந்து கூட்டணி, அந்த கூட்டணி மட்டும்தான் வந்து தனி பெரும்பான்மை பெற்றிருக்கு. இதில் பார்த்தோம்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளில் வென்றால் மட்டுமே ஆட்சியை பிடிக்க முடியும் என்ற சூழலில் பாஜக வந்து தனியாக பார்த்தோம்னாக்கா இரநூத்தி முப்பத்தி அஞ்சு இடங்கள்ல இருக்குன்னு பார்த்தோம். காங்கிரஸ் பார்த்தோம்னா நூறு இடங்கள்ல இருக்குன்னு பார்த்தோம். இந்த மாதிரி இருக்கிறதுனால தனி பெரும்பான்மை வந்து எந்த கட்சியுமே வந்து பிடிக்க முடியாது. அதனால வந்து இன்னொரு கட்சிகளை வந்து ம ரெண்டு கட்சியுமே வந்து நம்பி இருக்க சூழ்நிலை தான் வந்து இந்த இந்த ஆட்சியில் வந்திருக்கு.
இதனால் எந்த கட்சியும் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியாதனால இதர கட்சிகளின் உதவியை நாடுது. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா நிதிஷ்குமாரின் பீகாரில் இருக்கிற நிதிஷ்குமாரின் நிதிஷ்குமாரின் ஜேடியு கட்சி எடுத்துக்கிட்டோம்னாக்கா பதினஞ்சு இடத்துல முன்னிலை வகிக்குது. அதே போல் ஆந்திர மாநிலத்தில் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேச கட்சி எடுத்துக்கிட்டோம்னாக்கா பதினாறு இடத்துல முன்னிலை வகிக்குது. இவங்க ரெண்டு பேரும் பரிந்துரைச்சாங்கனாக்கா எந்த கட்சியும் வந்து ஆட்சி அமைக்கலாம். இப்போ இந்த ரெண்டு கட்சியும் பார்த்தோம்னாக்கா பீகாரில் பீகார் ம நிதிஷ்குமார் ஜேடியு கட்சியாக இருக்கட்டும், ஆந்திர பிரதேசம் சந்திரபாபு நாயுடு அவங்களுடைய கட்சியாக இருக்கட்டும், இது ரெண்டுமே பார்த்தோம்னாக்கா என்டிஏ கூட்டணி தான். அதாவது பாஜ தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி தான். இருந்தாலும் இவங்க வந்து இந்த கட்சியை உடைத்து கொண்டு இந்தியா கூட்டணிக்கு சேர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் யாருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து இந்த இப்போதைக்கு வந்து ஆட்சி அமைக்க முடியுங்கிற சூழ்நிலையில் இப்போதைக்கு வந்து பாஜக மோடி அவங்க தலைமையிலான பாஜக ஆட்சி வந்து அமைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நடந்த எலெக்ஷனில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் பார்த்தோம்னாக்கா தனிப்பெரும்பான்மை பெற்றிருந்துச்சு, பாஜக வந்து தனிப்பெரும்பான்மை பெற்றிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் பார்த்தோம்னாக்கா பாஜக வந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகள், தனிப்பெரும்பான்மை பெறத்துக்கு எவ்வளோ தொகுதின்னு பார்த்தோம்னா இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கணும். ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த தேர்தலில் பார்த்தோம்னா பாஜக வந்து இரநூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளில் வின் பண்ணியிருந்தாங்க. அதே போல் இரநூத்தி பத்தொன்பதில் தேர்தல்லையும் பார்த்தோம்னாக்கா பாஜக வந்து முந்நூற்றி மூணு தொகுதிகளில் வின் பண்ணியிருந்தாங்க. அப்போ அவங்க வந்து அடுத்த அடு ம இன்னொரு கட்சியை உதவியை வந்து அப்போதைக்கு அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களே வந்து தனி பெரும்பான்மை பெற்று அவங்க ஆட்சி தான் அப்போதைக்கு அந்த ரெண்டு டைமும் வந்து அமைஞ்சிச்சு. இந்த மூ மூணாவது தடவையாக பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அவங்க வந்து தனி பெரும்பான்மை பெறாததுனால ஆந்திர பிரதேசம் சந்திரபாபு நாயுடுவின் அந்த தெலுங்கு தேச கட்சி உதவி ப்ளஸ் பீகாரில் வந்து ஜேடியு நிதிஷ்குமார் அவங்களோ அவங்களுடைய உதவி, இதன் மூலம் வந்து இவங்க இப்போ மூன்றாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கட் ஆட்சி அமைக்கிறாங்க பாஜக. கூட்டணி ஆட்சியுடன் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் ஆகிறாங்க பிரதமர் மோடி. அடுத்து பார்த்தோம்னா இவங்க வந்து டைரெக்டாக பதவிக்கு போயிடலாமா அப்படின்னா முடியாது. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா இப்போதைக்கு அதாவது இது இப்போ வந்து எலெக்ஷன் நடந்தது பதினெட்டாவது மக்களவை, பதினேழாவது மக்களவை இதுக்கு முன்னாடி இருந்துச்சுல அதை வந்து கலைச்சிட்டு தான் வந்து இவங்க வருவாங்க. ப மக்களவையை கலைக்கிறதுக்கான சரத்து எதுன்னு பார்த்தோம்னா எண்பத்தி ஐந்து. மக்களவை கலை கலைப்பதற்கான சரத்து பார்த்தோம்னா எண்பத்தஞ்சு. பதினேழாவது மக்களவை கலைப்பு. மக்களவை தேர்தலுக்கு பின் பிந்தைய அடுத்த கட்ட நடைமுறை எதுன்னு பார்த்தோம்னாக்கா அந்த மாதிரி மக்களவை கலைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறது தான். அதன் அதுக்கேற்ற மாதிரி மக்களவை தேர்தலுக்கு பிந்தைய பிந்தைய அடுத்த கட்ட நடைமுறையாக தில்லியில் பிரதமர் மோடி தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் வந்து நடக்குது. அதில் வந்து இந்த மாதிரி பதினேழாவது மக்களவையை கலைக்கிறதை பற்றி பரிந்துரைக்கப்பட்டு முடிவெடுக்கப்படுது.
பின்னர் குடியரசுத் தலைவரை அவரது மாளிகையில் அமைச்சரவை சகாக்களுடன் சென்று சந்தித்து ராஜினாமா செய்கிறதுக்கான கடிதத்தை வந்து குடியரசுத் தலைவர் பிர பிரதமர்கிட்ட வழங்குறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணணும்னா அவங்களுடைய பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிடணும். குடியரசுத் தலைவர் வந்து புது பிரதமராக அடுத்ததில் ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி அவங்களுடைய அந்த பிரதமர் பதவியை வந்து ராஜினாமா செஞ்சிடணும். அதை ஏற்றுக்கொண்ட குடியரசுத் தலைவர் புதிய அரசு அமையும் வரை காபந்து பிரதமராக செயல்படுமாறு மோடியை கேட்டுக்கொள்கிறாங்க. காபந்து பிரதமர்னா தற்காலிக பிரதமராக செயல்படுமாறு பிரதமர் மோடியை வந்து கேட்டுக்கொள்கிறாங்க குடியரசுத் தலைவர். மேலும் மத்திய அமைச்சரவையின் பரிந்துரைப்படி பதினேழாவது மக்களவையை கலைக்கிறதுக்கு குடியரசுத் தலைவர் வந்து உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்ட அறிவிப்பில் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தோம்னாக்கா, மத்திய அமைச்சரவையின் பரிந்துரையை ஏற்று அரசியலமைப்பு சட்டத்தின் எண்பத்தி ஐந்தாவது பிரிவின் உட்கூறுகளின் கீழ் பதினேழாவது மக்களவையை கலைக்கும் உத்தரவில் குடியரசுத் தலைவர் வந்து கையொப்பமிட்டாங்க அப்படின்ட்டு குடியரசுத் தலைவர் மாளிகை வெளியிட்ட செய்தி அறிவிப்பில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, அமைச்சரவை கலைக்கிறதுக்கான சட்டப்பிரிவு வந்து எண்பத்தி ஐந்து. மத்திய அமைச்சரவையின் பரிந்துரையை ஏற்று அரசியலமைப்பு சட்டத்தின் எண்பத்தி ஐந்தாவது பிரிவின் உட்கூறுகளின் கீழ் பதினேழாவது மக்களவையை கலைக்கும் உத்தரவில் குடியரசுத் தலைவர் வந்து கையொப்பமிட்டதாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நான் மக்களவையை கலைப்பதற்கான அது சரத்து எதுன்னு பார்த்தோம்னா எண்பத்தஞ்சு. அதன்படி மக்களவையை கலைக்கிறதுக்கு குடியரசுத் தலைவர் வந்து அதில் வந்து கையொப்பமிட்டிருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. இருக்கிறதுக்கு முன்னாடி ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து உரிமை கோர்றது தான் வந்து அதுக்கு முன்னாடி ப்ராசஸ். பிரதமர் மோடி என்ன பண்ணுவாங்கன்னாங்கனாக்கா, அவங்களுடைய பதவியை ராஜினாமா செஞ்சதுக்கப்புறம் குடியரசுத் தலைவரை போய் சந்தித்து அவங்கள்ட்ட வந்து தன்னை ஆட்சி அமைக்கிறதுக்கு உரிமை கோர்றது தான் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் ஆதரவு கடிதத்துடன், அதாவது பிரதமர் மோடி வந்து கூட்டணி கட்சியோட தான் வந்து பாஜக ஆட்சி அமைக்கிறாங்க. அந்த ஆதரவு கடிதத்தோட குடியரசுத் தலைவரை மோடி சந்திக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்ட மோடி ஆட்சி அமைக்க உரிமை கோர்றாங்க. அதுக்கப்புறம் குடியரசுத் தலைவர் வந்து முறைப்படி ஆட்சி அமைக்கிறதுக்கு அழைப்பை விடுக்கிறாங்க. இதை வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு உரிமை கோருதல். அதாவது எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆட்சி அமைக்க உரிமை கோரினதுக்கு அப்புறம் தான் வந்து பதவியேற்பு நடக்கும். அடுத்து பதவியேற்பு பார்ப்போம். பதவியேற்பு இதில் வந்து பார்த்தோம்னாக்கா மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி வந்து பதவியேற்கிறாங்க. தொடர்ந்து அதுவும் கண்டினியூவாக மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வந்து பதவியேற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து குடியரசுத் தலைவர் வந்து பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செஞ்சு வைக்கிறாங்க. ரகசிய காப்பு பிரமாணம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, குடியரசுத் தலைவர், ஆளுநர், அமைச்சர்கள் இவங்கெல்லாம் வந்து தங்களுக்கு தெரிய வரும் தகவல்களை யாருக்கும் தெரியப்படுத்த படுத்துறது கிடையாது, படுத்த மாட்டோம் அப்படின்னு பதவியேற்கும் போது செய்கிற பிரமாணம் தான் வந்து ரகசிய காப்பு பிரமாணங்கிறது. அடுத்து பார்த்தோம்னாக்கா பிரதமர் மோடியை தொடர்ந்து எழுபத்தி ஓரு மத்திய அமைச்சரவரும் பதவியேற்றாங்க. பிரதமர் மோடியை சேர்த்து எழுபத்தி ரெண்டு பேர் பதவியேற்றிருப்பாங்க.
அடுத்து பார்த்தோம்னாக்கா நேருவுக்கு அப்புறம் கண்டினியூவாக மூணு டைம் பிரதமராக பதவியேற்றிருக்கவங்க யாருன்னு பார்த்தோம்னாக்கா இவங்க பிரதமர் மோடி தான். நேருவுக்கு அப்புறம் தொடர்ந்து மூன்று முறையாக பதவி பிரதமராக பதவியேற்றிருக்கும் பதவியேற்ற பதவியேற்ற நபருங்கிற பெருமையை வந்து பெற்றவங்க பிரதமர் மோடி. நாட்டின் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவுக்கு பின்னர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக நாட்டின் பிரதமராகும் ஒரே நபர் என்ற அந்தஸ்தை பெற்றுள்ளவங்க தான் வந்து பிரதமர் மோடி. நேரு பார்த்தோம்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு இந்த மூணு இந்த மூணு காலகட்டத்தில் வெற்றி பெற்று தொடர்ச்சியாக பிரதமராக இருந்தாங்க. அதே போல் பிரதமர் மோடி பார்த்தோம்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினான்கு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த மூன்று முறை கண்டினியூவாக வின் பண்ணி பிரதமராக இருக்காங்க. நேருவுக்கு அப்புறம் தொடர்ந்து மூன்று முறை பிரதமரான ஒரே நபருங்கிற பெருமையை பிரதமர் மோடி வந்து பெற்றிருக்காங்க. இவங்களோட பதவியேற்பு விழாவில் பார்த்தோம்னாக்கா உலக தலைவர்கள் ஏழு பேர் பங்கேற்றிருக்காங்க. யாராருன்னு பார்த்தோம்னாக்கா இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, நேபாள பிரதமர் புஷ்பகமல் தாகல், மொரீஷியஸ் பிரதமர் பிரவீந்த்குமார் ஜுகானத், பூடான் பிரதமர் ஷெரிங் டாப்கே, செசல்ஸ் துணை அதிபர் அகமது ஆஃபிஃப், மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு. பிரதமர் பதவியேற்பில் கலந்து கொண்ட உலகத் தலைவர்கள் யார் யாருன்னு பார்த்தோம்னா இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, நேபாள பிரதமர் புஷ்பகமல் தாகல், மொரீசியஸ் பிரதமர் பிரவீந்த்குமார் ஜுகானத், பூடான் பிரதமர் ஷெரிங் டாப்கே, செசல்ஸ் துணை அதிபர் அகமது ஆஃபிஃப், மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு இவங்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா பிரதமர் மோடி பதவியேற்பு விழாவில் வந்து ஒரு ஐம்பது மூன்றாம் பாலினத்தவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னாக்கா இவங்க பதவியேற்பு விழாவில் ப அனைத்து தரப்பு மக்களும் இருக்கணும் அப்படின்ட்டு பிரதமர் மோடி வந்து ஆசைப்பட்டாங்களாக்கா ஆசைப்பட்டாங்களாம். அதனால தான் வந்து அந்த ஐம்பது மூன்றாம் பாலினத்தவர்களை அழைச்சி பங்கேற்க வச்சாங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு பதவியேற்பு விழாவில் மூன்றாம் பாலினத்தவருக்கு அழைப்பு விடுக்கிறது இதுதான் வந்து முதல் முறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா மக்களவை தேர்தலில் வென்ற இள வயது வேட்பாளர்கள் யா ஒரு நாலு பேர் இருக்காங்க. அதாவது இருபத்தைந்து வயதிற்குட்பட்ட இளம் வயதுக்குட்பட்ட வேட்பாளர்கள் வந்து மக்களவை தேர்தலில் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தோம்னாக்கா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த சஞ்சனா ஜாதவ், அடுத்து வந்து லோக் ஜனசக்தி கட்சியை சேர்ந்த சாம்பவி சௌத்ரி, தேர்டு வந்து சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த புஷ்பேந்திரா சரோஜ், ஃபோர்த்து வந்து சமாஜ்வாதி கட்சியை சேர்ந்த பிரியா சரோஜ்.
அடுத்து பார்த்தோம்னாக்கா இந்த பதினெட்டாவது மக்களவையில் பெண் எம்பிக்கள், பதினெட்டாவது மக்களவையில் பார்த்தோம்னாக்கா பெண் எம்பிக்கள் வந்து எழுபத்தி நான்கு பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. இதுவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த எலெக்ஷனில் பார்த்தோம்னாக்கா எழுபத்தி எட்டு பேர் இருந்திருக்காங்க. அதை கம்பேர் பண்ணும்போது இப்போ வந்து கம்மி, நான்கு பேர் வந்து கம்மி. இப்போ பதினெட்டாவது மக்களவையில் பெண் எம்பிக்கள் எத்தனை பேர்னு பார்த்தோம்னா எழுபத்தி நான்கு பேர். அடுத்து பார்த்தோம்னாக்கா மத்திய அரசில் அனுமதிக்கப்பட்ட அமைச்சர்களோட எண்ணிக்கை வந்து மொத்தம் எண்பத்தோரு பேர். இப்போ பதினெட்டாவது மக்களவையில் வந்து எத்தனை பேர் அமைச்சர்களாக இடம்பெற்றிருக்காங்கன்னு பார்த்தோம்னா எழுபத்தி ரெண்டு பேர். பிரதமர் மோடியையும் சேர்த்து எழுபத்தி ரெண்டு பேர் வந்து அமைச்சராயிருக்காங்க, பதவியேற்றிருக்காங்க. இன்னும் வந்து ஒன்பது அமைச்சர்கள் பதவியேற்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மொத்தம் எண்பத்தி ஒரு பேர் வர அமைச்சர்களாக பதவியேற்க முடியும். இது எப்படின்னாக்கா ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்களில் பதினைந்து சதவிகிதம் அமைச்சராக பதவியேற்க முடியும். ஒட்டுமொத்த மக்களவை உறுப்பினர்கள் எத்தனை பேர்னு பார்த்தோம்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு. ஐநூற்றி நாற்பத்தி மூணு பேரில் பதினஞ்சு சதவிகிதங்கிறது எண்பத்தி ஒன்று புள்ளி நாலு அஞ்சுன்னு வரும், எண்பத்தோரு பேர். மத்திய அரசில் அனுமதிக்கப்பட்ட அமைச்சர்களின் எண்ணிக்கை வந்து எண்பத்தோரு பேர். இப்போ நடந்த எலெக்ஷனில் எழுபத்தி ரெண்டு பேர் அமைச்சர்களாக செலக்ட் பண்ணி போ செலக்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் வந்து ஒன்பது பேர் வரை பதவியேற்க முடியும். அடுத்து பார்த்தோம்னா இந்த எலெக்ஷனில் இன்னொன்று ஒரு மாறுபட்ட சூழலான ஒன்று நடந்திருக்கு. என்னென்னு பார்த்தோம்னாக்கா ரெண்டு ரெண்டு பேர், அதாவது தீவிரவாத குற்றச்சாட்டுகளுக்குள்ளான கைதிகள் ரெண்டு பேர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தோம்னாக்கா பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த அம்ருத் பால் சிங், இன்னொருத்தவங்க வந்து ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த ஷேக் அப்துல் ரஷீத். மக்களவைத் தேர்தலில் தீவிரவாத குற்றச்சாட்டில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ரெண்டு பேர் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க வெற்றி பெற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த கதூர் சாஹிப் தொகுதியில் தீவிர சீக்கிய போதகரான அம்ருத்பால் சிங், இவங்க சு சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க பார்த்தோம்னா கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு அஸ்ஸாமில் இருக்கிற திப்ருகார் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இன்னொருத்தவங்க பார்த்தோம்னாக்கா ஜம்மு காஷ்மீரில் பாரமுல்லா தொகுதியில் இருக்கிற ஷேக் அப்துல் ரஷீத், இவங்களும் வந்து சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க பார்த்தோம்னாக்கா தீவிரவாதத்துக்கு நிதி திரட்டி நிதி நிதி திரட்டிய குற்றச்சாட்டில் கடந்த ரெண் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கைது செய்யப்பட்டு தில்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே பார்த்தோம்னா சு சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பதவி ஏற்க முடியுமா அப்படின்ட்டு ஒருத்தவங்கள்ட்ட சொ ஒருத்தவங்க வந்து சொல்லியிருக்காங்க. யாருனாக்கா அரசமைப்பு சட்ட நிபுணரும் முன்னாள் மக்களவை செயலாளர் செயலருமான பி பிடிடி ஆச்சாரி. அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து பதவி ஏற்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ப பதவி ஏற்கிறத பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, மக்களவை தேர்தலில் தேர்தலில் வெற்றி பெற்றவங்க எம்பியாக பதவி ஏற்கிறது சட்ட உரிமை. எனினும் அம்ருத்பால் ரஷீத் விஷயத்தில் பார்த்தோம்னா சூழல் வந்து வேறாக இருக்குது.
அவங்க வந்து சிறையில் இப்போ இருக்கிறதுனால நாடாளுமன்றத்தில் பதவியேற்க அழைத்து செல்லுமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கிட்ட ரெண்டு பேரும் வந்து கோரிக்கை விடுக்கணும். அவங்க வந்து எம்பியாக பதவி ஏற்றதுக்கப்புறம் மீண்டும் வந்து சிறைக்கு வந்துடணும், திரும்பி வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னாக்கா மக்களவை அலுவல்கள் அலுவல்களில் அவங்கள வந்து ஈடுபடுத்தி கொள்கிறதுக்கு அவைத் தலைவருக்கு அவங்க வந்து ஒரு கடிதம் எழுதணும். அவர்களோட அவங்களோட கடிதத்தை வந்து அவைக்குழுவின் பரிசீலனைக்கு வந்து அவைத்தலைவர் அனுப்புவாங்க. இதை தொடர்ந்து அம்ருத்பாலும் ரஷீதும் அவை அலுவலர்களில் கலந்து கொள்றதுக்கு அனுமதிக்கிறதா வேண்டாமா அப்படின்ட்டு அவைக்குழு பரிந்துரை அளிக்கணும். அந்த பரிந்துரை மீது எலெக்ஷன் அவைத்தலைவர் வந்து எலெக்ஷன் மேற்கொள்ளுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்ருத்பால் மற்றும் ரஷீது மீது பதிவு செய்யப்பட்டுள்ள வழக்கில் அவங்களுக்கு குறைந்தபட்சம் வந்து ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்துச்சுனாக்கா கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி அவங்க வந்து தகுதி நீக்கம் செய்யப்பட்டு எம்பி பதவியும் பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அம்ருத்பால் அவங்க ரெ ரஷீது இவங்க ரெண்டு பேர் மேலேயும் பார்த்தோம்னாக்கா ரெண்டு ஆண்டுகளுக்கு குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் ரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்க எம்பியாக பதவி ஏற்றதுக்கு அப்புறம் அவங்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கத்துக்கு மாறாக தீவிரவாத குற்றச்சாட்டுக்குள்ளான கைதிகள் வெற்றி பெற்றிருக்கிறது இந்த மக்களவை தேர்தல் பதினெட்டில் நடந்திருக்கு. பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் வந்து நடந்திருக்கு. அவங்க யாருன்னு பார்த்தோம்னா, அந்த ரெண்டு பேர் யார் யாருன்னு பார்த்தோம்னா, பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த அம்ருத்பால் சிங் மற்றும் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தைச் சேர்ந்த ஷேக் அப்துல் ரஷீத். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தோம்னா சுயேட்சையாக நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. பண்ணிக்கோங்க. இப்போ நடந்து முடிந்த பதினெட்டாவது பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வந்து எதிர்க்கட்சியாக அந்தஸ்து பெற்றிருக்கு. பதினெட்டாவது மக்களவை தோ தேர்தலில் பார்த்தோம்னா பார்த்தோம்னாக்கா காங்கிரஸ் வந்து மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சிங்கிற அந்தஸ்தை பெற்றிருக்கு. கடந்த பத்து வருஷம் பத்து வருடம் பார்த்தோம்னாக்கா எதிர்க்கட்சிங்கிறதே ஒன்று இல்லாமல் இருந்துச்சு. ஏன்னாக்கா எதிர்க்கட்சிங்கிற அந்தஸ்தை பெறணும்னாக்கா ஒரு கட்சி வந்து குறைந்தபட்சம் மொத்த இடங்களில் பத்து சதவிகிதம் இடத்துல வின் பண்ணணும். அதாவது ஐம்பத்து ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெறணும். அந்த பத்து வருஷத்தில் பார்த்தோம்னா எந்த ஒரு கட்சியுமே வந்து அந்த பத்து சதவிகிதங்கிற இடத்த வந்து பூர்த்தி செய்யலை. அதனால எதிர்க்கட்சிங்கிறதே இல்லாமல் தான் வந்து மத்திய அரசில் மக்களவை வந்து இருந்துச்சு. எதிர்க்கட்சிங்கிற அந்தஸ்து வந்து மக்களவையில் எதிர்க்கட்சிங்கிற அந்தஸ்து பெறணும் அப்படின்னாக்கா மொத்த இடத்துல குறைந்தபட்சம் பத்து சதவிகித இடம், அதாவது ஐம்பத்தி ஐந்து தொகுதிகளில் வந்து வெற்றி பெறணும். இப்போ காங்கிரஸ் கட்சி வந்து தொண்ணூற்றி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று இந்த எதிர்க்கட்சிங்கிறத அந்தஸ்தை பெற்றிருக்கு.
கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த தேர்தலெல்லாம் பார்த்தோம்னாக்கா காங்கிரஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து நாற்பத்தி நான்கு தொகுதிகள்லையும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்து ஐம்பத்தி ரெண்டு தொகுதிகள்லையும் தான் வந்து வெற்றி பெற்றுச்சு. அதாவது பத்து சதவிகிதத்துக்கு குறைவான இடத்துல தான் வந்து வெற்றி பெற்றுச்சு. அதனால் வந்து காங்கிரஸ் வந்து எதிர்கட்சிங்கிற அந்தஸ்து வந்து பெறலை. காங்கிரஸ் மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கட்சியுமே வந்து பத்து சதவிகிதங்கிற இடத்த வந்து பூர்த்தி செய்யலை. அதனால் எந்த ஒரு கட்சியுமே வந்து எதிர்கட்சிங்கிற அந்தஸ்துக்கு வரல. அப்போ எதிர்கட்சி தலைவருங்கிறது வந்து போஸ்டிங் வந்து காலியாக தான் வந்து இருந்துச்சு கடந்த பத்து வருஷமாக. இப்போ நடந்த பதினெட்டாவது மக்களவை தொகுதியில் மக்களவை தேர்தலில் தான் வந்து காங்கிரஸ் வந்து தொண்ணூத்தொன்பது தொகுதி வெற்றி பெற்று எதிர்கட்சிங்கிற அந்தஸ்தை பெற்றிருக்கு. எதிர்கட்சி தலைவருக்கான சிறப்புரிமைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா பொது கணக்குகள், பல நாடாளுமன்ற கூட்டுக்குழுக்கள் உள்ளிட்ட முக்கிய குழுக்களின் உறுப்பினராக வந்து மக்களவை த எதிர்கட்சி தலைவர் வந்து இருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னா மத்திய ஊழல் கண்காணிப்பு ஆணையம், மத்திய தகவல் ஆணையம், மத்திய புலனாய்வு அமைப்பு அதாவது சிபிஐ, தேசிய மனித உரிமைகள் ஆணையம், பிரதமர், மத்திய அமைச்சர்கள், எம்பிக்கள், மத்திய அரசு பணியாளர்களுக்கு எதிரான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கிற லோக்பால் உள்ளிட்ட சட்டப்பூர்வ அமைப்புகளுக்கு தலைவர்களை தேர்வு செய்யும் பல்வேறு குழுக்களில் வந்து இந்த எதிர்க்கட்சி தலைவர் வந்து உறுப்பினராக இருப்பாங்க. இதுதான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து பார்த்தோம்னாக்கா மக்களவை துணைத் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர் பற்றி பார்த்துட்டோம். அடுத்து வந்து மக்களவை துணைத் தலைவர் எதுக்கு, இதுவும் வந்து நியூஸில் வந்தது தான். மக்களவை துணைத் தலைவரை பற்றி எதுக்கு கொடுத்துருப்பாங்கனாக்கா மக்களவை தலைவராக வந்து இது வரைக்கும் பார்த்தோம்னா பதினேழாவது மக்களவையில் ஓம் பிர்லாங்க ஓம் பிர்லாங்கிறவங்க இருந்தாங்க. அதுவே மக்களவை துணைத் தலைவராக வந்து யாருமே இல்லை. அந்த போஸ்டிங் வந்து காலியாக தான் இருந்துச்சு. எதனாலன்னு பார்த்தோம்னாக்கா எதிர்கட்சிங்கிறதே இல்லாமல் இருந்ததுனால இது வரைக்கும் மக்களவை துணைத் தலைவர் அந்த பதவி வந்து நிரப்பப்படாமல் தான் இருந்துச்சு. மக்களவை துணைத் தலைவர் இந்தியாவில் மரபுப்படி பார்த்தோம்னா எதிர்கட்சிக்கு தான் வந்து இந்த மக்களவை துணைத் தலைவருங்கிற பதவி வந்து வழங்கப்படுது. பதினேழாவது மக்களவையில் பார்த்தோம்னா மக்களவை தலைவராக வந்து ஓம் பிர்லாங்கிறவங்க பதவி வகிச்சாங்க. ஆனால் மக்களவை துணைத் தலைவருங்கிற ப பதவி வந்து காலியாகவே தான் இருந்துச்சு. இந்த பதவி வந்து எதிர் எதிர்கட்சியை சேர்ந்தவங்க வகிக்கிறது தான் வந்து வழக்கம். எதிர்கட்சி வந்து இல்லாமல் இருந்ததுனால இந்த பதவி வந்து நிரப்பப்படாமல் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினான்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மக்களவை தேர்தலில் பார்த்தோம்னாக்கா எந்த ஒரு கட்சிக்கும் எதிர்கட்சிங்கிற அந்தஸ்து கிடைக்கல. இப்போ தான் இந்த பதினெட்டாவது மக்களவை தேர்தலில் தான் வந்து தொண்ணூத்தொன்பது தொகுதி வெற்றி பெற்று காங்கிரஸ் வந்து எதிர்கட்சிங்கிற அந்தஸ்தை பெற்றதுனால இப்போ இந்த பதினெட்டாவது மக்களவையில் மக்களவை துணைத் தலைவர் பதவி நிரப்பப்படலாம் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுறதா சொல்லப்பட்டிருக்கு. மக்களவை துணைத் தலைவருங்கிற போஸ்டிங் பார்த்தோம்னா மரபுப்படி வந்து எதிர்கட்சிக்கு தான் வந்து இந்த போஸ்டிங் வந்து தருவாங்க. கடந்த பத்து வருஷமாக வந்து எதிர்கட்சிங்கிற அந்தஸ்தே எந்த கட்சியும் பெறாததுனால இந்த மக்களவை துணைத் தலைவர் போஸ்டிங் வந்து காலியாகவே இருந்துச்சு. பதினேழாவது மக்களவையில் வந்து மக்களவை தலைவராக யார் இருந்தாங்கன்னு பார்த்தாங்க பார்த்தோம்னாக்கா ஓம் பிர்லாங்கிறவங்க. இவங்க வந்து ஆளும் கட்சி தான் ம தலைவராக போஸ்டிங் போடுவாங்க. துணைத் தலைவருக்கு வந்து எதிர்கட்சியில் உள்ளவங்களுக்கு போஸ்டிங் போடுவாங்க.
எதிர்க்கட்சி வந்து இல்லைங்கிறதுனால அந்த மக்களவை துணைத் தலைவருங்கிற பதவி வந்து காலியாகவே இருந்தது. இப்போ இந்த பதினெட்டாவது மக்களவையில் வந்து காங்கிரஸ் கட்சி எதிர்க்கட்சியாக வந்ததுனால இப்போ வந்து மக்களவை துணைத் தலைவர் போஸ்டிங் நிரப்பப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.